அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்லாத் வஸ்லாம் அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின்மணியைப் போல காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், சுகம், பலன், ஜீவன், நல்ல நித்திரை, ஆரோக்கியம், சமாதானம் எல்லாவற்றையும் வழங்கிய என் ரப்பு அல்லாவிற்கு அதிக அதிகமாய் நன்றி செலுத்துகிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாக அதிருப்பதும் என்னை படைத்த ஏக இறைவனாகிய அல்லாவின் மிகப்பெரிய கருணையாய் இருக்கிறது. என்றைக்கு அழிந்து மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருக்க வேண்டியவன் எனக்கு புது வாழ்வு கொடுத்து, புதிய மார்க்கத்தை கொடுத்து, சொர்க்கத்தின் பால் என்னை அழைத்து மீட்டு கொண்ட என் ரப்புவுக்கு அதிக அதிகமாய் நன்றி செலுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். 2018ஆம் ஆண்டு முடிந்து 2019ஆம் ஆண்டிற்குள்ளே ஒரு சில நாட்கள் புதிதான நாட்களிலே நாம் இருக்கின்றோம். இந்த 2019ஆம் வருடத்தின் புதிய நாட்களில் நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் மனிதன் இந்த புதிய வருடத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு மிகவும் முயற்சிக்கின்றான். புதிதாக்க விரும்புகின்றான். எதை புதிதாக்க விரும்புகின்றான்? தன்னுடைய வீட்டை புதிதாக்க விரும்புகின்றான். வீட்டை சுத்தம் செய்கிறான். ஓட்டை ஒடிசலான பொருட்களை புதிதாக்க விரும்புகிறான். இன்னும் ஏதாவது அவன் திட்டமிட்டு இருந்தால் இந்த பொருளை வாங்க வேண்டும், இந்த புதிய ஆண்டிற்குள்ளே இந்த பொருளை வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அந்த பொருள்களை எல்லாம் வாங்கிக் கொள்கின்றான். புதிய பாத்திரங்கள், புதிய ஆடைகள் மற்றும் விருந்து உபசரிப்பு, உறவினர்கள், நண்பர்கள், அந்த நாள் இனிதே முடிந்து விடுகிறது. மீண்டும் இந்த வருடம் கடைசியில் போகும்போது 2019 முடிய போது 2020 வரப்போகுது. மறுபடியும் மனிதன் அந்த மாதிரியான காரியங்களை தான் செய்கின்றான். என்னதான் வீட்டை புதுப்பித்தாலும், புதிய ஆடைகளை உடுத்தினாலும், புதிய நண்பர்கள் சேர்ந்தாலும், புதிய பொருட்கள் சேர்ந்தாலும் மனிதன் பழைய மனிதனாகத்தான் உள்ளே நுழைகின்றான். கடந்த காலத்தில் இருந்த கடன் தொல்லைகள், கஷ்டங்கள், சுமைகள், கசப்பான உணர்வுகளோடு தான் அந்த புதிய ஆண்டிற்குள்ளே பிரவேசிக்கின்றான். யாராவது சொல்ல முடியுமா, 2019 வந்துவிட்டது, எனக்கு இனி கவலை இல்லை, இனி கண்ணீர் இல்லை, என் குடும்பத்தில் வியாதி இல்லை, எனக்கு வறுமை இல்லை, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாது என்று யாரால் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? ஒருவராலும் அதை குறித்த உத்தரவாதம் சொல்ல முடியாது.
இதை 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 இதோடு சுமந்து கொண்டுதான் அவன் புதிய வருடத்திற்குள்ளே அவன் நுழைகின்றான். எந்த கருணை சுமந்திருந்தானோ, எந்த கசப்பான உணர்வுகளை அடைந்திருந்தானோ, அந்த கசப்பான உணர்வுகளோடு தான் புதிய ஆண்டிற்குள்ளே நுழைகிறான். அதை அவனை விட்ட பாடில்லை. மறுபடியும் தண்ணீர் பஞ்சம், வெள்ளப்பெருக்கு, கொள்ளை நோய்கள், அகால மரணம், இது மனிதனை சூழ்ந்து கொண்டுதான் அதை அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இதற்கு மனிதன் கூறும் சமாதானம் என்னவென்றால், வாழ்க்கை என்பது போராட்டம். வாழ்க்கை என்றால் அப்படிதான் இருக்கும், போராட்டமாக இருக்கும். பாட்டை எழுதி பாடியிருக்கிறான், வாழ்க்கை என்பது போராடும் போர்க்களமே என்பது. இவ்வளவு அழகாக நேர்த்தியாக இந்த உலகத்தை படைத்த இறைவன் மனிதனுடைய வாழ்க்கையை போராட போர்க்களமாக ஒருபோதும் அவன் அமைத்ததில்லை, அவன் அமைக்கவில்லை. மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு போராடும் போர்க்களமாக இறைவன் அமைத்ததில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக பனி இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே வந்த தீர்க்கதரிசிகளில் ஒருவர் ஏசாயா தீர்க்கதரிசி என்ற ஒரு தீர்க்கதரிசி கூறியிருக்கின்றார், இதோ கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நீங்கள் கை கொள்வீர்கள் என்றால் அப்போது உங்களுடைய சமாதானம் நதியைப் போலவும் உம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்கும். வாழ்க்கையை இறைவனுடைய கட்டளைகளை கற்பனைகளை கட்டுப்பட்டு இறைவனுக்கு அஞ்சி நடக்கின்ற காலத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு சமாதானத்தின் கடலை போல, கடல் சமுத்திரத்தை போல அவனுடைய சமாதானம் நதியைப் போல வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஒரு ஃபிளாரிஷான ஒரு வாழ்க்கையை தான் மனிதனுக்கு இறைவன் அளித்திருக்கின்றானே தவிர அவனுடைய வாழ்க்கை போராடும் போர்க்களமாக ஒருபோதும் இறைவன் விரும்பியதே இல்லை. புதிய ஆண்டிலே நுழையும் போது எல்லாவற்றையும் புதுப்பிக்க நினைக்கின்ற ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தை புதுப்பிக்க நினைத்திருக்கின்றானா? எல்லாவற்றையும் வீட்டை புதுப்பிக்கின்றான், ஆடைகளை புதுப்பிக்கின்றான், எதையோ புதுப்பிக்கின்றான். ஆனால் அந்த பழைய இருதயத்தோடு தான் உள்ள நுழைகின்றான். அவன் எப்படி முரடனாக இருந்தானோ, எப்படி கோபக்காரனாக இருந்தானோ, எப்படி பொறாமை கொள்கிறவனாக இருந்தானோ, எப்படி பெருமைக்காரனாக இருந்தானோ, எப்படி பொருளாசை உள்ளவனாக இருந்தானோ, அதே நிலையில்தான் அவன் நுழைகின்றான். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை, அதில் எந்த விதமான புதிய ஒரு வித்தியாசங்கள் இல்லை. இந்த இறைவன் இந்த பனி இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் என்று இப்பொழுது அழைக்கின்றவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். தன்னுடைய ஜனமாக மனிதர்களை ஆக்கும்படியாக ஒரு விருத்த சேதன உடன்படிக்கையை அவர்கள் முன்வைக்கிறார்.
இந்த ஜனத்தில் உள்ள ஆண் பிள்ளைகள் தன்னுடைய நுனித்தோல்களை விருத்த சேதனம் பண்ண வேண்டும், அதை வெட்டி எடுத்துட வேண்டும். அந்த நுனித்தோல் உள்ள அது தன்னுடைய ஜனத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உடன்படிக்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகின்றார். ஆனால் மனிதன் என்ன செய்தான், அந்த யூதர்கள் என்ன செய்தார்கள், அந்த விருத்த சேதனம் மட்டும் பண்ணிக்கொண்டு தான் நாங்கள் ஒரு முஸ்லீம்கள், நாங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள், நாங்கள் இறையச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர் என்று பொல்லாத இருதயத்தோடும் பொல்லாத சிந்தனைகளோடும் பொல்லாத நடக்கைகளோடு இருந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு இறைவன் கூறுகின்ற ஒரு விஷயம் என்ன என்றால், அவங்கள பார்த்து சொல்றாரு, முரட்டாட்டமான இருதயமும் கடினமான நெற்றியுமுடைய இஸ்ரவேல் மக்கள். முரட்டாட்டமான இருதயமும் கடினமான நெற்றியுமுடைய இஸ்ரவேல் மக்கள். பைபிளிலே இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதனுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்குது என்றால் அவனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி போயிற்று. மனிதனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி போயிற்று, அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் நாளும் பொல்லாததாக இருக்கிறது, நித்தமும் பொல்லாததாக இருக்கிறது அவனுடைய இருதயத்தின் நினைவுகள். அப்பதான் அந்த இருதயத்தின் நுனித்தோல் நீக்கப்பட வேண்டும். நீ வெறும் அந்த மாம்சத்தினுடைய விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டே நான் வந்து முஸ்லீம் என்று சொல்லி இன்றைக்கு மீசையை வழிச்சிட்டு தாடியை நீட்டியாக வழிச்சிட்டு வச்சுக்கிட்டு தலையில தொப்பி போட்டுக்கிட்டு இருந்தா நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி கொள்ளாமல் ஒருவருடைய இருதயத்தின் நுனித்தோள்கள் நீக்கப்பட வேண்டும் என்று இறைவன் எச்சரிக்கின்றார். அதுதான் வந்து அல் அரஃப் 7, அது சூர 7ஆம் அது குரானில் 7ஆம் அத்தியாயத்தில் 179 ஆயத்து என்ன சொல்கிறது என்றால், ஒரு சில மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் நரகத்திற்காகவே படைக்கப்பட்டதை போல இருக்குமா. அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இருதயம் இருக்கும், ஆனால் அவர்கள் நல்லவைகளை நினைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், ஆனால் அவர்கள் நல்லவைகளை காண மாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், ஆனால் அவர்கள் நல்லவைகளை கேட்க மாட்டார்கள். அல்லாஹ் கூறுகின்றான் சூரே 7வது சூறையில. அப்படி அவர்கள் வந்து மிருகத்தை விட கால்நடைகளுக்கு ஒப்பானவர்கள், இன்னும் சொல்ல போனால் அதை விட கீழானவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் வந்து அதை விட ரொம்ப மோசமான விஷயங்கள்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப கேவலமாக இருக்கிறார்கள் மனிதர்கள் என்ற ஒரு விஷயத்தை வைக்கிறான். தன்னுடைய பழைய குணாதிசயங்களை ஒரு மனிதன் கலைந்து எரியாத போது அந்த புத்தாண்டு என்பது அந்த ஒரு நாள் வேண்டும் என்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாமே தவிர மீதி இருக்கின்ற 364 நாட்களும் சஞ்சலமும் தவிப்பு திகில் பயம் போராட்டம் அது வந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த அதை விட்டு நம்ம விட்டு நீங்கி போறதில்லை. மனிதன் வந்து புயலுக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறது போயிட்டு புயலுக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா எப்போதாவது வர புயல் இப்போ மாசம் மாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. புயல் வந்து எப்போதாவது தான் வரும். அது என்னாச்சு, மாசம் மாசம் வர ஆரம்பிச்சிருச்சு.
கடல் அலைகள் ஊருக்குள்ள வருது, கடல் அலைகள் ஊருக்குள்ள வந்துருது. இது காரணமும் மனிதன் தான். என்னன்னா, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயான்னு பாட்டு பாடுறான் மனுஷன். இறைவனுடைய படைத்த படைப்பை தன் காதலிக்கு தூது சொல்வதற்காக வெள்ள அலைகளை வந்து தூது சொல்றதுக்காக கேட்கறான். அது ஊருக்குள்ள பூந்துச்சு, தூது சொல்றதுக்கு தான், சுனாமி என்ற பெயர்ல. இப்படி மனிதனுடைய படைப்புகள் அனைத்தும் இறைவனுடைய படைப்புகளை அவன் மிகைத்தவனாக இறைவனை பாராட்டியவனாக இல்லவில்லை, தன்னுடைய காதலுக்கு ஓமைப்படுத்துகின்றான் மனிதன். புயல் பார்த்தீங்கன்னா, புயல் வந்து ஒரு மாசம் கூட ஆகலை. அந்த கஜா புயல் வந்து அந்த இன்னும் கூட அந்த பகுதிகள் சீராக்கப்படவில்லை. இன்று நடைபெறவிருக்கின்ற இடைத்தேர்தலிலே வாக்குகள் பணம் பட்டுவாடா செய்யப்படுகின்றது என்று நாள்தோறும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அழிவு கூட மறையவில்லை என்று அந்த திருவாரூர் தொகுதியில் பணம் பட்டுவாடா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணமாக இருக்கின்றது. அல்லாஹ் கூறுகிறான், பனி இஸ்ரேல் 17:67 கடலிலே பயணத்தின் போது அவர்கள் பயணம் பண்ணும்போது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் வணங்குபவை எல்லாம் மறைந்து விடுகின்றன. ஓடி போயிடுச்சு, மறைஞ்சு போச்சு. அவர் யாரெல்லாம் வணங்குறாங்களோ எல்லாமே மறைந்து போய்விடுகிறது. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி கரை சேர்த்த உடனே அவன் மனிதன் நன்றி கெட்டவனாக மாறிவிடுகிறான். ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி இருக்கிறானா, அந்த மாதிரி ஒரு சம்பவமே அவ்வளவு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இன்றைக்கும் மனிதர்கள் தன்னுடைய வாக்குகளை பணத்திற்காக விற்கின்ற இருக்க நிலை இருக்கின்றது. காரணம், அவனுடைய மனிதன் மாறவில்லை. தன்னுடைய புயல் சீர என்னதான் கஷ்டப்பட்டு இந்த இப்போ பேசுறாங்க, யாரும் வரல, தொகுதிக்கு யாரும் வரல, மந்திரிகள் யாரும் வரலன்னு. ஆனால் மனிதன் தன்னை மாற்றிக்கொள்கிறானா? ஒருபோதும் மாற்றிக்கொள்வதில்லை. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு தேர்தல் நடந்தாலும் அதற்கு பணம் வாங்கி தன்னுடைய வாக்கை விற்கின்றவனாக தான் மனிதன் இருக்கின்றான். மனிதன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற வரைக்கும் எத்தனை புத்தாண்டுகள் வந்தால் என்ன? பார்த்தீங்கன்னா இறைவன் தன்னுடைய படைப்பின் படைப்புகளை எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்கின்றான். தன்னுடைய இறைவன் படைப்புடைய படைப்பெல்லாம் இப்போ சூரியன், சந்திரன், காற்று, கடல் எல்லாம் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கிறது. மனிதனை மட்டும் அவன் இஷ்டத்திற்கு செயல்பட விட்டு விட்டான். மனிதனைப் போல அவன் இஷ்டத்திற்கு அவனுடைய படைப்புகளை செயல்பட வைத்திருந்தால் சூரியன் ஒரு நாள் கிழக்கு உதிக்கும், இன்னொரு நாள் மேற்கு உதிப்பதற்கு ஆசைப்படும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் அவனுடைய படைப்புகளை தன் வசப்படுத்தி கொண்டு தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு மனிதனை அவனுடைய இஷ்டப்படி வைக்கிறான். பைபிளிலே கூறப்பட்டிருக்கிறது, இதோ சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வழிகேட்டையும் உங்களிடத்தில் வைக்கிறேன். சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்கள் முன்னால் வைக்கிறேன். நீங்க எதை ஒன்றா எடுத்துக்கலாம். உங்களுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் இருக்கிறது, சாபம் இருக்கிறது. எதை சூஸ் பண்ணணும்னா சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முன்பாக மரண வழியையும் வைக்கிறேன், ஜீவ வழியையும் வைக்கிறேன். அது உங்களுடைய சாய்ஸ். நீங்க மரண வழியை சூஸ் பண்ணிக்கிறீங்களோ, நீங்க ஜீவ வழியை சூஸ் பண்ணிக்கிறீங்களோ, அது உங்களுடைய சாய்ஸ். அது உங்களுக்கு முன்பாக அனுக்கிரகத்தையும் நிக்கிரகத்தையும் வைக்கின்றேன். அப்போ மனிதன் என்ன செய்யறான்? தனக்கு உண்டான விஷயத்தை தான் தேடிக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பினை இறைவன் அவன் கரங்களிலே விட்டு விடுகின்றான். ஒரு மனிதன் வழிகேட்டில் போனா அவனுக்கு எந்த விதமான உதவியும் தேவையில்லை. அவன் கெட்டவனாக இருக்க வேண்டும், அவன் ஒரு துர்மார்க்கனாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு எந்த விதமான உதவியும் தேவையில்லை. ஆனால் அவன் நல்லவனாக வாழ வேண்டும் என்றால், அவன் நேர் வழியில் அவன் செல்ல வேண்ட விரும்பினால் அவனுக்கு இறைவனுடைய அருள் வேண்டும். அவன் இறைவனை நாட வேண்டும். அல் அன்ஃபல் 10ஆம் ஆயத்து சொல்கிறது, நற்செய்தியாகவும் உங்கள் உள்ளங்கள் இதன் மூலம் அதை அமைதி பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த மார்க்கத்தை இறைவன் ஏற்படுத்தினான். உதவி அல்லாவிடமிருந்தே உள்ளது. உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நற்செய்தியாகவே இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். உதவி அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது, இறைவன் கிட்ட தான் இருக்குது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ நான் நல்லவனா இருக்கு, நான் நல்லவனா வாழணும்ப்பா, நான் எப்படியாவது நல்லவனா வாழணும் அப்படி நினைச்சேன்னா என்னால் நல்லவனா வாழ முடியாது. அதை நான் நல்லவனா வாழக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இறைவனுடைய செயல். ஸோ இறைவனை கண்டுபிடித்து அவனிடத்தில் நம்ம மன்றாடும் போது தான் நம்முடைய செய்கைகள் மாற்றப்படுகிறது. நம்ம தீயவனா இருக்கணும், கெட்டவனா வாழணும், ஜாலியாக இருக்கணும், நல்லா வாழணும்னா அதுக்கு இறைவனுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவையில்லை. நம்ம இஷ்ட மனம் போன போக்கில் நம்ம வாங்கிட்டு இருக்கலாம். அவை ஒட்டுமொத்த விஷயத்திற்கும் ஒரு இருதயம் தான் முக்கியம். இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போட வேண்டும் என்று இறைவன் சொன்னார் என்றால் அது மிகவும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மனிதனுடைய உடம்பில் உள்ள ஆர்கன், அந்த அந்த அவயங்களிலே தலைமையானது இதயம். அந்த இதயம் சீராக இருந்தால்தான் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. அந்த இரத்த ஓட்டம் சீராக இருந்தால்தான் ஏனைய ஆர்கன், அந்த அவயங்கள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் மற்றும் மூளை மற்றும் சிறுநீரகம், இவைகளுக்கு ரத்தம் சீராக கொண்டு செல்லப்படுகின்றது. அந்த இருதயம் கெட்டுவிட்டால் நிச்சயமாக அந்த இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுவதில்லை. ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் ஏற்படுகிறது, ஏதாவது ஒரு வியாதி வருகிறது. சரி, அந்த இதயம் சீராக அமைப்பதற்கு யூடியூப்ல எல்லாம் என்னென்ன போறோம், சத்தான இதயம், இதயத்துக்கு ரத்த ஓட்டத்திற்கு பீட்ரூட் சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, வால்நட் சாப்பிடுங்க, என்னென்னோ ஒரு டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறான் இருதயத்தினுடைய ரத்த ஓட்டத்தை சீரமைப்பதற்காக. நிச்சயமாக அது அந்த ரத்த அவைகள் எல்லாம் கண்டிப்பாக உன்னுடைய இருதயத்தை சீரமைப்பார். ஒரு மனிதனுடைய நல்ல எண்ணங்களை, ஒரு மனிதனுடைய இருதயம் சுத்தமாக இருக்கும் என்றால் உனக்கு எந்த நியூட்ரிஷன் ஃபுட்டும் தேவையில்லை. உன்னுடைய நினைவுகள், உனக்கு வறுமை கூட இருக்கலாம், நீ தினந்தோறும் நியூட்ரிஷனே எடுத்துக்கொள்ளாதபடி கூட இருக்கலாம். ஆனால் உன் இருதய சிந்தனைகள் நன்றாக இருக்கும் என்றால் நிச்சயமாக அது உன்னை உன்னை வியாதி இல்லாதவனாகும், ஆரோக்கியமானவனாகும், சமாதானமாகவும் வாழ வைக்கும். ஆகவே ஒரு மனிதன் ஒரு இருதயத்தை ஒரு புதிய ஆண்டிற்குள்ளே ஒரு மனிதன் நுழையும் பொழுது தன்னுடைய பழையவைகளை ஒழித்து கட்ட வேண்டும். தன்னுடைய பழையவை காரியங்களை ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீட்டில் அப்பா நுழையும் போது அந்த பிள்ளைங்களெல்லாம் ஓடி போய் மழை ஒளிஞ்சிக்கும், பயந்துக்கும். மனைவி ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சிக்குவாங்க, ஒரு சமையல் அறையில் பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. ஏனென்றால் அந்த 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 ஆணுடைய கொடூரத்தன்மை, அதிகாரத்துவம், தான் சம்பாதித்து இவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுகிறோம் என்ற ஒரு ஆணவம், அகந்தை. அப்போ அந்த பிள்ளைகள் தகப்பனிடத்தில் கிட்டி சேர்வதில்லை, மனைவி கணவனுக்கும் நல்ல உறவுகள் ஏற்படுவதில்லை. இதன் காரணமாகத்தான் குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள். பெண் பிள்ளைகள் தானாகவே ஒரு தனக்கென்று ஒரு மாப்பிள்ளை தானாக தேர்ந்தெடுத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆண் பிள்ளைகளும் தனக்காக ஒரு மனைவியை தேர்ந்து கொண்டு பெற்றோருக்கு தெரியாமல் தகப்பன் அந்த நிலையில் இருப்பதனால் பிள்ளைகள் அவரை மதிக்க மாட்டேன், அவருக்கு மரியாதை கொடுப்பதற்கு தவறி விடுகிறது. ஒரு தகப்பன் ஒரு அன்பாக ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு பிள்ளைகளிடத்தில் அன்பாக இருப்பான் என்றால் கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனை மதிக்க ஆரம்பிக்கும், தன்னுடைய அதிகாரத்தை. ஆனால் அதே நிலையிலே அவர் புத்தாண்டுக்குள்ளே நுழையும் போது யாருக்கு என்ன லாபம்? உன்னிமித்தமாய் மற்றொரு புத்தாண்டு கொண்டாட வேண்டும். ஒரு கம்பெனியுடைய எஜமானர் இருந்தால் அந்த எஜமானருடைய குணத்தை வைத்து, அந்த எஜமானுடைய நட்பண்புகளை வைத்து தொழிலாளிகள் புத்தாண்டு கொண்டாட வேண்டும். ஒரு குடும்ப தலைவன், ஒரு தகப்பன் நல்ல செயல்களை வைத்து, அவருடைய நட்பண்புகளை வைத்து அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், மருமகள் மற்றும் மனைவி அனைவரும் புத்தாண்டு கொண்டாட வேண்டும். ஒரு நாட்டினுடைய தலைவன் நல்லவனாக இருந்தால் அவனுடைய நட்பண்புகளை வைத்து, அவனுடைய காரியங்களை நினைத்து அந்த நாட்டு குடிகள் புத்தாண்டு கொண்டாட வேண்டும். இது என்ன புத்தாண்டு? புதுவிதமான புத்தாண்டாக இருக்கிறது. அப்ப மனிதன் தன்னை மாற்றிக் கொள்வதில்லை. மனிதன் 102 அத்தகாசிர் என்ற ஒரு அத்தியாயத்தில் அவன் மனிதன் மன்னரை சந்திக்கும் வரை பணத்தை சம்பாதிப்பது, செல்வத்தை சம்பாதிப்பதில் அவன் கவனமாக இருக்கின்றான். மன்னரையை சந்திக்கும் வரை. அப்ப அந்த மன்னரையை சந்திக்கும் வரை அவனுடைய சிந்தனைகள் அந்த பணத்தின் மேலதான் இருக்கிறது. உறவுகள் இல்லை, நட்பு இல்லை, இருதயம் அவனிடத்தில் இல்லை, கேடான இருதயமாக இருக்கிறது. செல்வங்களையும் சொத்தையும் குவிப்பதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும் என்று பேராசை கொள்கிறார். உண்மையான நிலை அவ்வாறு இல்லை. உண்மையாகவே அது நிலை அப்படி கிடையாது. அவனுக்கு அறியாதது ஒன்றுமில்லை, அவனுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, அதை இழிவு, அதை அழிவு என்று அவன் தெரியாதது ஒன்றுமில்லை. அவன் தெரிந்ததுதான். என்றைக்கு அவன் உணர்ந்து கொள்வான்? அவன் நரக நெருப்பை நேரடியாக பார்க்கின்ற அந்த நேரத்தில் தான் தான் செய்த காரியத்தை பற்றி உணர்ந்து கொள்வான். அப்போது அவனிடம் கேட்கப்படும், உன்னுடைய சுகபோக வாழ்க்கையிலே நீர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சுகபோகமான வாழ்க்கையில எத்தனை பேருடைய ரத்தம் இருக்கிறது, எத்தனை பேருடைய வியர்வை துளிகள் இருக்கிறது, எத்தனை பேருடைய உழைப்பை வாங்கி நீ இன்றைக்கு இந்த விதமான சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அல்லாஹ் பொதுவாக கொடுத்த அருட்கொடைகள், உதாரணத்திற்கு ஒரு தண்ணீர் லாரி மூலமாக ஒரு குடியிருப்பு பகுதிகளுக்கு தண்ணீர் சப்ளை செய்கிறார் என்றால் அந்த தண்ணீர் லாரி முதலில் நிற்கின்ற இடம் எது? அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் வீட்டுக்கு தான். அந்த கவுன்சிலர் வீட்டில் இருக்கிற அந்த ட்ரம் எல்லாம் நிரப்பிட்ட பிறகு தான் மற்ற குடிகளுக்கு போகும் மீதி இருக்கிற தண்ணி. ஒருவேளை அவர் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இருந்தால் ஒட்டுமொத்த லாரியும் காலியாயிடும் இல்லையா? அப்படி அல்லாஹ் அனைவருக்காகவும் கொடுக்கப்படுகின்ற அருட்கொடைகளை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தினாயே என்று அன்றை கேட்கப்படும் மனிதன். அன்றைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆக மனிதன் தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ளாதவரை புத்தாண்டு இல்லை. கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் புத்தாண்டுகளை கொண்டாட வேண்டும் என்றால் அவன் தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொண்டு புது மனிதனாக மாற வேண்டும். அத்தௌபால 109வது ஆயத்து சொல்கிறது, அல்லாவை பற்றிய அச்சத்தின் மீதும் அவனது திருப்தியின் மீதும் தனது கட்டிடத்தை தீர்மானித்தவன் சிறந்தவனாம். அல்லாவை பற்றிய அச்சம், தக்வா, அல்லாவை பற்றிய இறை அச்சத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடியும் தன் கட்டிடத்தை, தன்னுடைய வீட்டை எழுப்பினவன் சிறந்தவனா, அல்லது அரிக்கப்பட்டு விழுந்துவிடும் கட்டடத்தை கரையோரத்தில் கட்டி அதனோடு நரகத்தில் சரிந்து விட்டவன் சிறந்தவனா? அரிக்கப்படுகின்ற இடத்துல கரையோரத்துல வீட்டை கட்டி அந்த வீட்டோடவே நரகத்துல விழுந்து விடக்கூடியவன் சிறந்தவனா? அநீதி இழைத்த கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இஞ்சில் வேதத்தில் சொல்கின்றார்.
நான் சுயமாய் ஒன்றும் பேசவில்லை. நான் பேச வேண்டியது என்னதென்று, நான் போதிக்க வேண்டியது என்னதென்று என்னை படைத்த அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அப்போ அவர் சொல்றாரு, இந்த வார்த்தைகளை நீங்கள் கை கொண்டு நீர் என்றால், கை கொண்டு அதன்படி நடக்கின்ற மனுஷன் கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதே வசனம் தான், இதேதான். கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனாயிருக்கிறான். என்னுடைய வசனங்களை, இறைவன் உங்களுக்கு அருளிய வசனங்களை நிராகரித்தும் அதை அலட்சியம் நீங்கள் செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கை செல்லும் என்றால் உங்கள் வீடுகள் மணலின் மேல் கட்டப்பட்ட வீடுகளாய் இருக்கும். பெருமழை பெய்யும் போது, பெரும் காற்று வீசி அடிக்கும் போதே அவைகள் காணாமல் போய்விடும். ஆகவே என்னுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து உங்கள் வீடுகளை கற்பாறையின் மேல் வெள்ளம் அடித்து செல்லாதபடி கட்டிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த ஒரு வசனம்தான். நானும் புத்தாண்டிலே, நான் கிறிஸ்தவனாய் இருந்தபோது புத்தாண்டை கொண்டாடும். இந்த புத்தாண்டு என்றாலே ஒரு வசனத்தை அந்த ஆலயத்தில் வைப்பார். என்ன? பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இதை வச்சு தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். சகோதரியே சகோதரனை, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிற்று அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பழையவைகளும் பின்தொடர்ந்து தான் வருது. அதுவரை நானும் அதை நம்பிக்கொண்டுதான் இருந்தேன் அந்த விஷயத்தை. ஆனால் என்ன பழையவைகள் ஒழிந்தது, என்ன புதிய புதிதாக்குகிறார், என்ன புதிதாக்கிறார்? வனாந்தரங்களிலே பாதைகளையும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டு பண்ணுவேன். எந்த வனாந்தரத்துல கோட்டான் குஞ்சிகளும் வலு சர்ப்பங்களும் அங்கே சிங்கங்களும் காட்டு மிருகங்களும் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததோ அந்த வனாந்தரங்களிலே பாதைகள் உருவாக்கப்படும். எந்த இடத்திலே தண்ணீர் இல்லாமல் இருந்ததோ அந்த அவாந்தர வெளிகளிலே நீரூற்றை புறப்பட செய்வேன். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அன்றைக்கு எனக்கு தெரியவில்லை இந்த ஜனம் யார், இந்த புதிய செய்தி என்ன, இந்த புதிய ஆண்டிற்குள்ளே நுழையும் போது இவர் வந்து மழுப்புகிறார், மழுப்பினார் என்பது இப்பொழுதுதான் தெரிகிறது. மக்களை ஏமாற்றினார். அந்த புதிய காரியம் என்ன? பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். என்ன புதிய காரியத்தை செய்கிறார்? இஸ்லாம் மார்க்கத்தை அதற்கேற்ற நடைமுறைகளை அமல்படுத்தக்கூடிய ஒரு ஜனத்தினிடத்திலே ஒப்படைக்கின்றார். அப்ப இன்றைக்கு வரைக்கும் மக்கள் புதிய காரியத்தை செய்கிறேன், புதிய காரியத்தை செய்கிறேன் என்று பழைய குட்டையிலே உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? அது என்ன அந்த புதிய காரியம்? உங்கள் புத்தாண்டிலே உங்கள் ஆலயத்திலே பிரசங்கிக்கப்படுகின்ற இந்த ஏசாயா 43ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகின்ற இந்த வார்த்தையின், இந்த வசனத்தின் ஆழம் என்ன, அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் உண்மையான மார்க்கமாகிய இஸ்லாமிற்கு நீங்கள் வந்து சேர்வீர்கள். உங்கள் வாழ்க்கை சமாதானமாக அடையும். உங்களுடைய 2020ஆம் ஆண்டு புத்தாண்டுகளை நீங்கள் உண்மையான ஒரு புத்தாண்டாக கொண்டாடலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.